இந்த செய்தியில் ஆண்டவர் இயேசுவும் அவருடைய சீடனாகிய பேதுருவும் கடல் மேல் நடப்பதை நாம் பார்க்க போகிறோம். ஒரு நாள் இயேசு தம் சீடர்களை படகில் ஏற்றி மறுகரைக்கு செல்லும்படி அனுப்பிவிட்டார். அதன் பின்பு அவர் மலைக்கு சென்று அங்கு தனிமையில் அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். சீடர்கள் படகில் ஏறி கொஞ்ச தூரம் பயணம் சென்ற பின்பு கடல் கொந்தளிக்க ஆரம்பித்தது. அப்போது இயேசு கடலின் மேல் நடந்து வந்து கொண்டிருந்தார். அதை பார்த்த சீடர்கள் பூதம் என்று அலறினார்கள். அப்போது இயேசு, நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். அதற்கு பேதுரு, ஆண்டவரே, நீரேயானால் நானும் கடலில் நடந்து வரும்படி செய்யும் என்று சொன்னார். அப்போது இயேசு பேதுருவிடம் நடந்து வா என்று சொன்னார். பேதுரு படகை விட்டு இறங்கி கடல் தண்ணீரின் மேல் நடந்து இயேசுவை நோக்கி போய்க் கொண்டிருந்தான். அவன் இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டே நடந்தான். கொஞ்ச தூரம் நடந்த பின்பு அவன் கொந்தளிக்கும் கடலை பார்த்தான். அப்போது அவன் தண்ணீருக்குள் மூழ்கத் தொடங்கினான். அவன் கதறினான், இயேசுவே, என்னை காப்பாற்றும் என்று. அப்போது இயேசு அவன் கரங்களை பிடித்து தூக்கி பின்பு இருவரும் படகில் ஏறினார்கள். கடல் கொந்தளிப்பு அடங்கியது. படகு எங்கு போய் சேர வேண்டுமோ அங்கு போய் சேர்ந்தது. உங்கள் வாழ்க்கை படகு இந்த உலகத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது கொந்தளிக்கலாம். கடல் அலைகள் கொந்தளிப்பது போல கொந்தளிக்கும் பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆண்டவர் இயேசு கொந்தளிக்கும் கடலின் மேல் நடந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டே கடலின் மேல் நடக்கலாம். நீங்கள் இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டு கடலின் மேல் நடக்கும்போது கொந்தளிக்கும் பிரச்சனைகள் உங்கள் கால்களின் கீழ் இருக்கும். நீங்கள் பிரச்சனைக்குள் மூழ்கி போக மாட்டீர்கள்.
ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் கடலின் மேல் நடக்கும் இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டு நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் கண்களை இயேசுவை விட்டு எடுத்து விட்டால் மூழ்கி விடுவீர்கள். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டே நடங்கள். எல்லா பிரச்சனைகளும், கொந்தளிக்கும் பிரச்சனைகள் உங்கள் கால்களின் கீழ் இருக்கும். அதற்கு ஒரே வழி, ஆண்டவர் இயேசுவே என்று கூப்பிட்டு கொண்டே நடங்கள். அப்பொழுது கொந்தளிக்கும் பிரச்சனைகளுக்கு மேல் நீங்கள் நடப்பீர்கள். அவைகள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவர் இயேசுதாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.